நீ மண்ணளந்த ஏக்கமா? உனக்கு மாயமான தூக்கமா? நீ தூங்குவது என்ன தூக்கம்? மாபலி சக்கரவர்த்தியிடத்திலே சென்று ஓரடி மண் கேட்டு ஓரடி என்ன மூன்றடி மண் எடுத்துக்கொள் என்று சொல்ல, இந்த ஆகாயத்தை ஓரடியாகும், பூமியை ஓரடியாகவும், மூன்றாவது அடிக்கு இடமெங்கே என்று கேட்ட பொழுது மாபலி சிறந்தான் மிச்சம். சிரசை காண்பிக்கும் பொழுது சிரசிலே உங்கள் திருப்பாதத்தை வைத்து பாதாளத்தை அழுத்திய அந்த ஏக்கமா? நீ மண்ணை அளந்தோம் என்று எங்கள் மாயாவா பள்ளி கொண்டி,
மண்ணை அளந்தோம் என்று மாயவா பள்ளி கொண்டு
மண்ணை அளந்தோம் என்று மாயாவா பள்ளி கொண்டி,
மண்ணை அளந்தோம் என்று
மாயாவா பள்ளி கொண்டி மதுன நந்தினிக்கு
நீங்கள் மண்ணளந்த ஏக்கமா.
அப்படி மண்ணை அளந்தோம் என்று அந்த ஏக்கத்திலே நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாயா? என் குரலானது உன் காதிலே கேட்கவில்லையா, ஒலிக்கவில்லையா? ஓ அண்ணா கோவிந்தா நாராயணா, தங்கை சுபத்திரை வந்திருக்கிறேன் அண்ணா.
சுப்பிரமணிய இரு
இது இவ்வளவு குரல் கொடுக்கிறேன், இப்பவும் அந்த தூக்கம் தெரியலையா, காதல விழலையா? எப்படி இருக்கும்? என்ன ஏக்கமா இருக்கும்? என்ன தூக்கமா இருக்கும்?
சொல்றேன்.
ஓஹோ, இந்த ஏக்கமா தான் இருக்கும். பொன்னளந்த ஏக்கமா ஓ பால கண்ணா, உனக்கு குறிப்பான தூக்கமா?
உனக்கு பொன்னளந்த ஏக்கமா. உனக்கு
பொன்னை அளந்தோம் என்று குறிப்பா பள்ளி கொண்டி,
நீங்கள் பொன்னை அளந்தோம் என்று பூரிப்பாய் தன்னை கொண்டு,
பொன்னை அளந்தோம் என்று குறிப்பா பள்ளி கொண்டி,
பொன்னை அளந்தோம் என்று பூரிப்பாய்
பூரிப்பா பள்ளி கொண்டீர் புகைய வந்திருக்கேன். இப்பதான் எனக்கு புரியுது. பாவி துரியோதனன் 7 லட்சம் ஒட்டகத்திலே பொதியில் புதியலாக பொண்ணை கொண்டு வந்து உன்னிடத்தே கொடுக்க, அந்த பொன்னை அளந்தாய் அல்லவா? அந்த பொன்னை அளந்த பூரிப்பைய தூங்குறியா? நான் வந்திருக்கிறது உன் காதிலே கூப்பிடுவது கேட்கவில்லையா? அண்ணா, என்ன இது? இவ்வளவு நேரமும் ஆகியும் எழுந்திருக்கலையே. கோவிந்தா, நாராயணா, அண்ணா, தங்கை சுபத்திரை வந்திருக்கிறேன் அண்ணா. என்னம்மா பண்ணுவேன்? சரி, எப்பதான் எழுந்திருக்குன்னு பார்ப்போம். உட்காருங்க.